வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே தாங்கள் அனைவருக்கும் பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 10/3/5126 நாள் 24/6/2025 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் போதாயன அமாவாசை. இந்த போதாயன அமாவாசையை கடைபிடிக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் தங்களது பித்ருக்களுக்கு இன்றைய தினம்தான் தர்ப்பணம் செய்து, அப்படி தர்ப்பணம் செய்யும் பொழுது இன்றைய தினம் பௌமவாசனம் செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் எள்ளுடன் அக்ஷதை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் மாலை 6:55 மேல் அமாவாசை திதியானது வருவதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் மாலை 6:55 மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் இந்த அமாவாசை என்பது அமாவாசை திதினாலே அது இருட்டு நாள். அந்த இருட்டு நாளில் எந்த விதமான செயல்களையும் நாம் செய்தோமேயானால் அது எதுவுமே நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்காது என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் செவ்வாய்க்கிழமையன்று அனைவரும் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஜேஷ்ட மாதம் ஆனி மாதம் 10/3/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 24/6/2025. சூரியோதயமானது காலை 5:55. அயனம் உத்தராயணி. ருத்து கிரீஷ்ம ருத்து. மாசமானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரி. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. 32 நாழிகை 31 வினாடி. மாலை 6:55 வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசியாம் சதுர்தசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌம வாசரே. கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிண்யாம் ரோகிணி நட்சத்திரம். 17 நாழிகை 24 வினாடி. பிற்பகல் 12:53 வரை. அதன் பிறகு மிருகசீரிஷோ நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதுமே ஆனி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் 12:53 வரை அமிர்த யோகம்.
அதன் பிறகு சித்தயோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி திதி, போதாயன அமாவாசை. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 2:55 முதல் மாலை 4:25 வரை. யமகண்டமானது காலை 8:55 முதல் 10:25 வரை. குளிகை காலமானது காலை 11:55 முதல் பிற்பகல் 1:25 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:55 முதல் 8:55 வரை சுக்கிரன் ஓரை. காலை 11:55 முதல் பிற்பகல் 12:55 வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:15 முதல் பிற்பகல் 12:53 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:53 முதல் மாலை 6:35 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:35 முதல் பின்னிரவு 12:17 வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:17 முதல் புதன்கிழமை அன்று காலை 5:59 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.